வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, ஆசை ஆசையாக தான் அப்பாவுக்குன்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட கேக்கில் யாரானா சாணி எடுத்து அடிப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே சும்மா வாசல் வலிக்க நம்ம மல்லி ஆசை ஆசையாக எட்டுனா இருந்தாங்க. ஏன்டி நீ வாசல் வலிக்கிறதுக்கு சாணி எட்டுருவேன், என் தம்பிக்கும் நீ சாணியில கேக்கு வெட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு சாணியை அப்படியே சும்மா எடுத்து அந்த கேக்கு மேலே போட்டுறாங்க. வருது பாருங்க கோவம் அங்கே இருந்தவளுக்கு. நம்ம ரஞ்சிதத்தோட பாட்டியே இருந்துன்னு பலா பலான்னு அடிச்சிடுறாங்க ராஜேஸ்வரியை பிடிச்சி. உனக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா, எதானா ஈ விறக்கம் இருக்கா, விஜய்க்காக ஆசை ஆசையாக எங்கெல்லாம் கேக்கு வெட்டலாம் சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க, நீ பைத்திய மாட்டம் பண்ணி வச்சிருக்க, உன்னை சும்மா விடவே கூடாது, உன்னை அடிச்சு வளர்த்துக்கணும்டியா அப்படின்னு சொல்லிட்டு நாலு அடி தர்மட்டி ராஜேஸ்வரிக்கு விழுதுங்க. ராஜேஸ்வரி உடனே ஐயோ அம்மா வலிக்குதா, ஐயோ அம்மா வலிக்குதா வலிக்குதான்னு சொல்லிட்டு கதறா ஒரு பக்கம், கதர்னால விட மாட்டேன் கதர்னால விட மாட்டேன்னு உழுதாட்டி நம்ம மல்லிந்துன்னு ஒரு பக்கம், நீங்கெல்லாம் சரியான கேடு கேட்டவங்க, இந்த மாதிரி எதனா பண்ணுவீங்க தெரியும், அதனால தான் விஜய்க்கு நான் ஆல்ரெடி இன்னொரு கேக்கு வாங்கி வச்சுட்டு இருக்கேன், ஏன்னா இந்த மாதிரி சொதப்பல் பண்றதுக்கு உங்களால நல்லாவே முடியும், நான் எதனா ஒன்று பண்ணனா அது எப்படியான கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்ப்பீங்க, உங்க கேடு கெட்ட எண்ணத்தை பத்தி எனக்கு தெரியும், அதனால தான் இந்த மாதிரி நான் முன்னாடியே அட்வான்ஸா பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்றாங்க. இதை கேட்டதை நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, எப்படியோ உன்னோட அப்பா நம்ம மல்லி வேற லெவல்ல சிறப்பா செஞ்சுட்டாங்க, மல்லிக்குள்ள இவ்வளவு திறமையா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஐடியா டக்குன்னு வந்திருக்கு பாத்தீங்களா, இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்ன சொல்லலாம். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு வந்து வராரு, எங்க அக்காவை அடிக்காதீங்க, எங்க அக்கா பண்ணதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாருன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் நினைச்சிருந்தாங்க. வந்த உடனே போடுங்க என்ன ரெண்டு, நீ எல்லாம் அக்காவா எனக்கு, ஏன்க்கா எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத எப்படி கெடுக்கலாம், இந்த சந்தோஷம் நீடிக்க கூடாது, இது அப்படியே கெடுத்து ஓரமா உட்கார வச்சிடலாம் எல்லாரும், ஏன் இப்படி நினைக்கிறேன், ஏன் இந்த கேடு கட்ட என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க ஆரம்பிச்சாரு. மனசு உடஞ்சு போனா நம்ம ராஜேஸ்வரி வந்து என்னடா உன் அக்காவை பார்த்து என்னடா கேள்வி கேட்ட, டேய் உனக்கு பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணடா, உன்னை சின்ன வயசுல இருந்து தாங்கு தாங்கன்னு தாங்க, நீ அது கேட்கற கேள்வி அது, நீ எல்லாமே பண்ண பண்ணலனாலும் சொல்ல, இப்பயும் நான் உனக்கு பண்ண மாட்டேன்னு சொல்ல, நீ பண்ற தப்பையும் நான் கேட்க கூடாது, நீ பண்ற தப்ப சரின்னு சொல்லிட்டு சேஞ்ச் அப் தட்டணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற பாத்தியா, அதுதான்க்கா தவறான விஷயம். நீங்க தப்பு பண்ணா அந்த தப்புன்னு சொல்லிட்டு யாரா இருந்தாலும் கேட்க தான் கேட்பாங்க, யாரும் கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க, நீங்க பண்ற தப்பை கேட்டுதான் ஆகணும். அதுதான் ஒரு நேர்மையும் சொல்லலாம், அதுதான் அந்த வீட்டோட ஒரு கடமையும் சொல்லலாம். வீட்டுல ஆறு பேர் இருக்காங்கன்னா ஆறு பேர் தலைமையானக்கட்டும் கீழ் அதிகாரிகள் இருக்கிறவங்களும் இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சா அவங்கள தட்டி கேட்கணும். அப்பதான் அவங்க இன்னொரு நாளைக்கு அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. உங்களையும் அதே தான் பண்ணுச்சு, இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க, சும்மா குறை மேல குறை பேசுனுங்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோவை பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு விஜய்க்கு அந்த ரிங்கை இட்டுன்னு வந்து போட்டு விடலாம்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா கை நீட்டி நடந்து வராங்க. அப்ப திடீர்னு காலை குறுக்க விட்டுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாரும் என்ன நீங்களே கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, வேற யாரும் இல்லைங்க, அந்த கேடுகெட்ட கேரக்டர் ரஞ்சிதம் தாங்க. ராஜ ராஜேஸ்வரி இன்னாருங்காட்டி அடி வாங்கினா அது போதலை, இப்ப ரஞ்சிதமும் அடி வாங்கணும், அதனால காலை நீட்டிடுறா. இதனால தவறி விழப்பாகத்தான் கேட்கு மேலேயே உடனே எப்படியோ ஒண்ணு அங்க நம்ம விஜய் அப்படியே சும்மா அணைச்சு பிடிச்சிடுறாரு. அந்த சமயத்தை பார்க்கணுமே ரொமான்டிக்கா வேற லெவல்ல இருக்குங்க. அதை பார்க்கும்போது அந்த ஃபீல் நம்மளுக்கே நல்லா இருக்குது. எப்பா டே வேற லெவலில் எப்படியோ ஒன்று ஒன்று சேர்ந்துட்டாங்கடா, இது போதும்டா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஃபீலாக தான் இருக்குது. அந்த ஃபீலை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆனந்தமாகவும் இருக்குது. சரி, இந்த மாதிரி எல்லாம் நடந்துன்னு போயின்னு இருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்ணலாம், எது எது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு ஐடியா வரும். அந்த ஐடியா படி நம்ம எல்லாத்தையும் செஞ்சால் மட்டும்தான் நம்ம க்ரோத் ஆகின்னு போயினே இருக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம எப்பவுமே க்ரோத் ஆக முடியாது. அதே இதில் அதே இடத்துல தான் உட்காந்து இருக்க முடியும். அந்த மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க ரிங்கா போட்டு விட்டு தான் அங்கே இருக்கிறவங்களாம் ஒரே கிளாப், எல்லாருக்கும் சந்தோஷம். நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதை தவிர அவங்க மனசுக்குள்ள என்ன இப்போ கடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போய் போய் கேவலம் இவ போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாலே இவ முன்னாடி நம்ம தோத்து போய் நிற்கிறோமே, நமக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்களே தவிர இவங்க பண்ணது தப்பு, இந்த தப்பை நம்ம செஞ்சுக்க கூடாது, இதுக்கு மேலே இந்த தப்பை நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல ஒரு துளி எண்ணங்களா இல்லைங்க. நான் பண்ணது ரைட்டு, மற்றபடி நான் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை, நான் இப்படி தான் பண்ணுவேன், இஷ்டமா இருந்தா பாருங்க, கஷ்டமா இருந்தாலும் நீங்க பார்த்து தான் ஆகணும், வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா இவங்க ஆப்ஷன் கொடுக்குற இடத்துலயும் இல்லை, ஆப்ஷனும் கொடுக்க மாட்டாங்க. நான் பண்ணது ரைட்டு ரைட்டு அப்படிதான் இவங்க சேஞ்ச் அப் தட்டுன்னு போயின்னு இருக்காங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோவை பார்க்க நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.